Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Kuttyma Tamil T V சேனலை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்கள பெல் பட்டனையும் அழுத்த சொல்லுங்க. சேனலை பத்தி நீங்க வாய் வார்த்தையா எடுத்து சொல்லுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா ஒரு கிராமோட ரேட்டு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். அதை ஒப்பிடும்போது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் ஏற்கனவே நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான், டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது ஏழாயிரம் ரூபாயை எட்டலாம் ஒரு கிராமோட ரேட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்திருக்கு வந்திருக்கு நானும் சேனல் வாயிலா வந்து உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கேன். அதே நேரத்தில் வெள்ளியும் ஒரு கிராம் வந்து நூத்தி பத்து ரூபா வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு தங்கத்தின் மீது நடக்கிறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. பொதுமக்களும் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொதுமக்கள் வந்து தங்கத்துல மட்டும் முதலீடு பண்ணாம வெள்ளி மீது முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் அதனுடைய விலையும் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு ச ஒருவேளை வந்து டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ரேட்டு குறையுதுன்னு வச்சுருந்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு ரூபாயா இருக்கக்கூடிய ரேட்டு ஆறாயிரத்தி எட்நூறா குறையுமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்துக்கோ ஆறாயிரத்தி நூறுக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நாளைக்கு ரேட்டு ஏறுதுன்னா ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் இன்னைக்கு ரேட்டு, நாளைக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சொல்ல முடியாது. நாளைக்கு ஏழாயிரம் ரூபாய் வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து முதலீடுகள் வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால ரேட்டும் அதிகமாகிக்கிட்டே போயிட்டு இருக்கு. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ஒரு அழுத்து அழுத்துங்க. அப்பதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். உடனே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.